Hi creators, நாம் போன வீடியோவில் இந்த யூனிவர்ஸ்க்கும் நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்களுக்கும் உள்ள ஒற்றுமையை பார்த்தோம். அதில் அடிப்படையாக இருக்கக்கூடிய சக்கரம்தான் மூலாதாரம்னு சொல்கிறது. இந்த மூலாதார சக்கரம் எங்கே இருக்குது, அது என்ன மாதிரியான உணர்வுகளை நமக்குள்ளே கொண்டு வரும், அது அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும், குறைவாக இருந்தால் என்ன நடக்கும், அது அதிகமாக இருந்தால் நமக்குள்ளே என்னென்ன நன்மைகள் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம உடம்புக்கு அடிப்படையாக ஃபவுண்டேஷனாக இருக்கிற சக்கரா தான் மூலாதாரம். இது நம்ம முதுகெலும்புக்கு அடிப்பகுதியில் ரீப்ரொடக்ஷன் ஆர்கான்ஸ் கிட்ட தான் இருக்குது. ஒரு வீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அதோட ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இந்த மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்காக பேலன்ஸாக இருக்கணுங்க. இந்த சக்கரா நம்ம உடம்புல அட்ரினல் கிளாண்ட், அதாவது கிட்னிஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய சின்ன சுரம்பிக்கிட்ட கனெக்ட் ஆகி இருக்குது. இந்த அட்ரினல் கிளாண்ட் அட்ரினலின் அண்டு கார்டிசால்னு ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணி நமக்குள்ள பயம், வெறுப்பு, கோபம், ஆசை, பிடிவாதம், உயிர் வாழணுங்கிற எண்ணம், இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மூலாதார சக்கரம் ஓவர் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா அளவுக்கு அதிகமான கோபம், ஆசை, மெட்டீரியல் திங்ஸ் மேலே, அதாவது பணம் சேர்க்கறதுல, சொத்து சேர்க்கறதுல அதிக அக்கறையோடு இருப்பாங்க. அதே சக்கரா அண்டர் ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னா எப்பவுமே ஒரு பயம், இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் குறைவாக இருக்கிறதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி இம்பேலன்ஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம பாடியில் என்னென்ன நடக்கும்னு தெரியுமா? நம்மளோட கிட்னிஸ்லேயும் யூரினரி சிஸ்டம் ரிலேட்டடாகவும் ப்ராப்ளம்ஸ் வரும். எலும்புகளில், கால்களில், பாதத்தில், ஜீரண மண்டலத்துலேயும் நம்மளோட இம்யூனி சிஸ்டம்லும் குறைபாடு வரும். அதே மாதிரி நம்மளோட மைண்ட் அளவில் பார்த்தா டிப்ரெஷனாகவும் ஆன்சிட்டியாகவும் டென்ஷனும் நம்மளுக்கு வருங்க. இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய நம்ம உடம்புல இதுவே மூலாதார சக்கரா பேலன்ஸாக இருக்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு காம்னஸாக இருக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுவோம், ஸ்டெபிலிட்டியாக இருப்போம், ஃபேமிலி லைஃப்பில் ஸ்மூத்தாக இருப்போங்க. ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தோட ஆரம்பமே குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. மூலாதாரம் பேலன்ஸாக இருந்தால் தான் யூனிவர்ஸில் இருந்து வர்ற எனர்ஜி அடுத்தடுத்து சக்கராஸ்க்கு மூவ் ஆகி போகும். இந்த மூலாதார சக்கரம் நில தத்துவத்தை குறிக்குதுன்னு சொல்லப்படுது. மூலாதார சக்கரம் ஓப்பன் ஆகும்போது தான் இந்த பூமியோட ஒன்னஸ் ஃபீல் ஆகும். இந்த பூமியோட சக்தி நம்ம உடம்புலையும் வரும். மெடிடேஷனில் இந்த grounding எனர்ஜி டீப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுங்க. நம்ம கால் தரையில் படும்போது செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம நேச்சரில் வெறும் காலில் நடக்கும்போது காமாக இருக்கும். இப்படித்தான் பூமி கூட நம்ம ஸ்டெபிலிட்டியாக காமாக இருக்கிற ஸ்டேட்டு. இந்த மூலாதார சக்கரத்தோட நிறம் சிவப்பு.
இந்த வண்ணங்களுக்கும் நமக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குன்னு கேட்குறீங்களா? அது எப்படி ஒரு நேரம் நமக்குள்ள ஒரு உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்மளை ஆக்டிவேட் பண்ண வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சரி, அது எப்படி இப்போ ஒர்க் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண விஷயத்தில் ஒன்று தான் குரோமோதெரப்பி, அதாவது கலர் தெரப்பின்னு சொல்லப்படுறது. இதில் சிவப்பு நிறம் நம்ம பாடிக்கு சர்க்குலேஷனை அதிகப்படுத்துது, பிளட் ஃப்ளோ பூஸ்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. சில ஸ்டடீஸில் ரெட் லைட் தெரப்பின்னு யூஸ் பண்ணி தான் wound healings and pain reduction பண்ணியிருக்காங்க. இந்த ரெட் கலர் பிரெயினுக்கு ஸ்டிமுலேஷனை கொடுத்து அலர்ட்னஸும் அட்டென்ஸும் எனர்ஜி லெவலும் அதிகரிக்க வைக்குதுன்னு எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்ஸில் சிவப்பு கலரை பார்த்த உடனே ஹார்ட் பீட் ஸ்பீடாக ஆகுதுன்னும் ரியாக்ஷன் டைம் சீக்கிரம் ஆகுதுன்னும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் சிவப்பு நிறம் எப்பவுமே டேஞ்சர் சைனாகவும் டிராஃபிக்கில் சிக்னல்ஸாகவும் எமர்ஜென்சி லைட்ஸாகவும் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம இந்த சிவப்பு கலர் நம்ம பாடி கூட என்ன மாதிரியான ரியாக்ஷனை கொடுத்ததுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம இந்த நேச்சர் கூடவும் பிரபஞ்சத்து கூடவும் எப்படி கனெக்ஷன் ஆயிருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நாம் பார்க்குற பூக்களில் எதையெல்லாம் சிவப்பு நிறமாக இருக்குதோ அது எல்லாமே அட்ராக்ஷன் எனர்ஜியோட சிம்பிள் தான். இந்த பூமியோட பியூர் வைப்ரேஷனை எடுத்து காட்டுது. இந்த பூமி தாய் அடிப்படையே இந்த சிவப்பு நிறந்தாங்க. மூலாதார சக்கரா எப்போ பேலன்ஸாக இருக்கும்னா பூமியோட ஸ்ட்ராங்காக நம்ம கனெக்டாக இருக்கும்போது மட்டும்தான் இருக்குங்க. அதுதான் இந்த சிவப்பு மண்ணோட வைப்ரேஷன். சூரியன் கிட்ட இருந்து வர இந்த சிவப்பு நிறம் கூட நம்ம மனசுக்கு ஒரு காம்னஸையும் கம்ப்ளீட்னஸையும் தருது. அதே சமயம் லைஃப் சைக்கிளில் நம்ம பர்த், நம்ம க்ரோத், நம்ம ரெஸ்ட் இது எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்துது. இந்த சூரிய நமஸ்காரம் கூட இதை பேஸ் பண்ணி தான் செய்யறதுன்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய நமஸ்காரம் செய்யும்போது மூலாதார சக்கரம் எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். நாம் சாப்பிட்ற சிவப்பு நிற பழங்களாக இருக்கிற apple, pomegranate, strawberry, cherry, beetroot, carrot இதில் எல்லாமே அயன், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. அதனால் பிளட் சர்க்குலேஷனும் இம்ப்ரூவ் ஆகுதுங்க. மூலாதார சக்கரா எப்படி நம்மளை ஸ்டேபிளாக எனர்ஜெட்டிக்காக வைக்குதோ அதே மாதிரி தான் ரூட் வெஜிடபிள்ஸில் இருக்கிற இட்செல்ஃப் எல்லாமே நம்ம உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குங்க. நேச்சராக இருக்கிற சிவப்பு எங்கே இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது நம்ம லைஃபோட ஃபோர்ஸ் எனர்ஜியை ரீப்ரசன்ட் பண்ணுது. இந்த பூமியோட ஸ்டெபிலிட்டி, நம்மளோட உள்ளுணர்வு, நம்மளோட பேராசை எல்லாத்தையும் இந்த சிவப்பு நிறம் தான் சிம்பிளாக இருக்குங்க. அதனால தான் நம்ம மூலாதார சக்கராவுக்கு பழமையான யோகிகள் சிவப்பு நிறத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் பேலன்ஸாக இருக்கிற எல்லா சக்கரங்களை பற்றியும் அதோட தன்மைகளை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஏதாவது தெரிய வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.